வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தினம் ஐந்து ஜிஎஸ் கேள்விகள் எடுத்து அனலைஸ் பண்ணி அதுக்கான புக் சோர்ஸ் இருந்தால் புக் சோர்ஸை பார்ப்போம். அப்படி இருந்தாலும் இல்லைனாலும் டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷனோட தினம் ஐந்து கேள்விகள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பதினைந்தாவது நாள், ஓகேங்களா? இன்னைக்கான ஐந்து கேள்விகளை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். Under which article the president is vested with the power to proclaim state emergency? தமிழில் கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? நிறைய பேருக்கு இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். என்னன்னா ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தாறு, சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தாறை எப்படி செயல்படுத்துவாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக குடியரசுத் தலைவரே செயல்படுத்த மாட்டார். இப்போது ஒரு மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, அரசியலமைப்பு படி எதுவுமே நடக்கலைன்னு ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவார், ஓகேங்களா? ஆளுநரோட தகவல் அடிப்படையில் தான் என்ன பண்ணுவார்னா ஆளுநரோட தகவல் அடிப்படையில் தான் என்ன பண்ணுவார், குடியரசுத் தலைவர் அந்த மாநிலத்தில் அரசையே கலைப்பார், ஓகேங்களா? கலைக்கிறது யாருன்னு பார்த்தோன்னா குடியரசுத் தலைவர். அந்த அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்குது. பட் யாரோட பரிந்துரையின் அடிப்படையில்னா ஆளுநரோட பரிந்துரை, ஓகேங்களா? அந்த மாநில எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா இப்போது தமிழ்நாடு எடுத்துக்கலாம் எக்ஸாம்பிளுக்கு. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, அரசியலமைப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்னு இருந்தால் ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லி குடியரசுத் தலைவர் இங்கே இருக்கிற அரசை கலைச்சிடுவார், ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். அடுத்தது ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எடுத்தோம்னா இந்திய நாட்டுக்கே அவசர நிலையை அறிவிக்கிறது தான் ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இப்போது ஒரு மாநிலத்துக்கு அறிவிக்கணும்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, இந்திய நாட்டிற்கே அவசர நிலையை அறிவிக்கணும்னா அது ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு படி தான் அறிவிக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக முந்நூற்றி அறுபது. ஆர்டிகல் முந்நூற்றி அறுபதை பற்றி சொல்லணும்னா நிதி நெருக்கடி, ஓகேங்களா? நிதி பற்றாக்குறையினால தமிழ் இப்போ இந்தியா இந்தியாக்கே இது, ஓகேங்களா? குறிப்பிட்ட மாநிலத்துக்குன்னு இல்லை, இந்திய நாடே நெருக்கடியில் நிதி நெருக்கடியில் இருக்குன்னா அப்போ வந்து நிதி அவசர நிலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதில்லை. சுதந்திரம் கிடைச்சதுலேருந்து கான்ஸ்டியூஷன் நடைமுறைக்கு வந்ததுலேருந்து இன்னும் இந்தியாவில் இந்த ஆர்டிகலை இம்ப்ளிமெண்ட் பண்ணல, ஓகேங்களா? ஆர்டிகல் அவசர நிலைக்கு மூணு ஆர்டிகல், முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தாறு, முந்நூற்றி அறுபது. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுனா இந்தியாவோட அவசர நிலை, அடுத்ததாக முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மாநிலத்திற்கான அவசர நிலை, அடுத்ததாக முந்நூற்றி அறுபது வந்து நிறு நிதி நெருக்கடி, ஓகேங்களா? நிதி நெருக்கடினால அவசர நிலை பிறப்பிக்கிறது, ஓகேங்களா? நிதி நெருக்கடி முந்நூற்றி அறுபது. அடுத்தது பாருங்கள், மேட்ச் the following, பின்வருவனற்றை பொருத்தி சரியான விடை தேர்வு செய்க. Venue of Congress session with the year, இந்திய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம். கொஞ்சம் வருஷமாக என்னென்னா இந்த மாதிரி கேள்விகள் கேட்காம இருந்தாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி கேள்விகள் இந்திய காங்கிரஸோட மாநாடுகள் நடைபெற்ற இடம், பிரசிடென்ட்டோட லிஸ்ட்டு, இதெல்லாம் ஒரு நாலஞ்சு வருஷம் கேட்காம இருந்தாங்க. பட் இப்போது இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து பார்த்தோன்னா இதுலேருந்துலாம் கேள்விகள் வர ஆரம்பிச்சுது. பிரசிடென்ட்டு கொடுத்துட்டு அவங்க எத்தனாவது பிரசிடென்ட், குடியரசுத் தலைவர் எத்தனாவது குடியரசுத் தலைவர்ன்ற மாதிரி மேட்ச்லலாம் கொடுத்துட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி தான் இதையும் மேட்ச்சில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடுகள் நடைபெற்ற ஆண்டுகள் எங்கே எங்கே நடந்துச்சுன்ற மாதிரி இடத்த கொடுத்துட்டு வருஷத்தை வச்சு மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் படிக்கணும், எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு புக் சோர்ஸ் இருக்குது. லெவன்த்து சாரி டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் மேப் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க பாருங்கள், மேப் கொடுத்துருக்காங்க. இதில் தான் என்னென்னா இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடுகள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் எங்கெங்கே மாநாடுகள் நடந்துச்சு, சூரத்து, பம்பாய், எல்லா மாநாடுகளோட லிஸ்ட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மேட்ச்சில் நம்ம என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த மாநாடுகளை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், டெல்லி மாநாடு. டெல்லியில் எங்கெங்கே நடந்திருக்கு பாருங்கள். டெல்லி டெல்லியில் எடுத்தோம்னா பதினெட்டு, இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஏழு, நாலு மாநாடு நடந்திருக்கு. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு, தொண்ணூற்றி மூணு, முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? முப்பத்தி ரெண்டில் டெல்லியில் நடந்துருந்துச்சு. இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு திருப்பி போட்டால் முப்பத்தி ரெண்டு. அப்போ டெல்லியில் இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, ரெண்டு வருஷத்தை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போது நாலு, ஃபஸ்ட்டுக்கு என்ன நாலு, ஒரே ஆப்ஷன் தான் நாலில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரே ஒரு இந்த மாநாடு மட்டும் உங்களுக்கு எங்கே நடந்துச்சுன்னு தெரிஞ்சிருந்தால் போதும், இந்த கேள்விக்கு நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்ததை நம்ம அந்த மேப்பில் பார்ப்போம். லாகூர், லாகூர் மாநாடு எப்போ நடந்திருக்கு பாருங்கள். தொண்ணூற்றி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க? தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டே அதான் இருந்துச்சு, தொண்ணூற்றி மூணு. அடுத்ததாக அலகாபாத், அலகாபாத் மூணு மாநாடு நடந்திருக்கு. எண்பத்தி எட்டு, தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி பத்து. அப்போ எண்பத்தி எட்டு ஃபஸ்ட்டு மாநாடே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மத்ராஸ், சென்னையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு மூன்றாவது மாநாடு, ஐஎன்சியோட மூன்றாவது மாநாடு சென்னையில் நடந்திருக்கும். பக்ருதீன் தியாப்ஜி அதுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ மூணு நாலு மூணு ரெண்டு ஒன்று அப்படியே ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்ப்போம். In which language did Ambedkar publish Mooknayak magazine? Mooknayak இதழை அம்பேத்கர் எந்த மொழியில் வெளியிட்டார்? இதுக்கான புக் சோர்ஸ் நான் தேடி பார்த்தேன், பட் எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சா, ஒரு வேளை கிடைச்சா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இது டுவெல்த்து புக்கில் அம்பேத்கர் பற்றின டீட்டெயில்ஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. அதில் அம்பேத்கரோட முக்நாயக் பத்திரிகையை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அம்பேத்கர் புதிய பத்திரிகைகள் மற்றும் அமைப்புகளை தோற்றுவித்தார். முக்நாயக் அப்படின்னா வாய் பேச முடியாதவர்களின் தலைவர் என்ற பத்திரிகையை பத்திரிகை தனது கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்காகவும். அப்போ முக்நாயக் என்ற பத்திரிகையை தொடங்கினார்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், எந்த மொழி பத்திரிகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான புக் சோர்ஸ் நான் தேடி பார்த்த வரைக்கும் கிடைக்கல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், ஹிந்தி, மகர், மராத்தி, ஆங்கிலம். பட் இந்த கொஷினுக்கு நம்ம கெஸ் பண்ணியே கரெக்டான ஆன்சரை போடலாம். ஓகேங்களா? அம்பேத்கர் எடுத்துக்கிட்டோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஏப்ரல் பதினாலு, ஓகேங்களா? ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பவாதி அப்படின்ற ஊரில் பிறந்திருப்பார். எங்கே பிறந்திருக்காரு? மகாராஷ்டிரா மாநிலம். ஸோ அவரோட போராட்டங்களும் நிறைய மகாராஷ்டிராவில் முன்னெடுத்திருப்பார். அதனால் அங்கே பத்திரிகையை தொடங்கியிருக்கலாம். அப்போது அது எந்த மொழி பத்திரிகையாக இருந்திருக்கலாம்? அங்கே இருக்கிற மக்களுக்கான பத்திரிகையாக இருந்ததால் அது மராத்தி மொழி பத்திரிகையாக இருந்திருக்கலாம். இப்படின்னு நம்ம கெஸ் பண்ணி ஆன்சர் போட்டோன்னா அதுதான் சரியான விடை. இந்த மாதிரி நம்ம லிங்க் பண்ணி ஆன்சர் போடுறதும் நிறைய கரெக்டாகும். லாஜிக்காக யோசிச்சு போட்டால் மேக்ஸிமம் கரெக்டாகும். ஓகேங்களா? இப்போ நம்ம யோசித்த மாதிரி யோசிச்சு இந்த கொஸ்டினுக்கு மராத்தின்னு போட்டு வந்தோம்னா அதுதான் சரியான விடை.
ஓகேங்களா? அடுத்த கொஸ்டினை பார்ப்போம். புக் சோர்ஸ் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக establish their kingdom in Thondai Mandalam. தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். யார் யார்? சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர்கள். தமிழ்நாடு மேப் இதுதான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போடுறேன். ஓகேங்களா? தெரிஞ்ச அளவுக்கு இதான் தமிழ்நாடு மேப்னு எடுத்துப்போம். ரொம்ப மோசமாக இருக்குது தமிழ்நாடு மேப். ஓகேங்களா? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் தமிழ்நாடு மேப்னு எடுத்துக்கோங்க. இதில் சேரர்கள் ஆட்சி செஞ்ச பகுதின்னு பார்த்தோன்னா இந்த கோயம்புத்தூர், கரூர், அப்படியே இங்கே வந்தோன்னா கேரளாவில் சில பகுதிகள்லாம் சேரர்களோட ஆட்சி நடந்திருக்கும். அப்படியே இங்கே வந்தோன்னா மிடில் தஞ்சாவூர், திருச்சி இங்கெல்லாம் வந்து இது வந்து சேரர்கள். இந்த தஞ்சாவூர், திருச்சி, இந்த மயிலாடுதுறை இந்த சைட்லாம் பார்த்தோன்னா சோழர்களோட ஆட்சி நடந்திருக்கும். அப்படியே கீழே தென் மாவட்டங்களான மதுரை இந்த சைட்லாம் பார்த்தோன்னா பாண்டியர்களோட ஆட்சி நடைபெற்றிருக்கும். மேலே ஓகேங்களா வடபகுதி, தமிழ்நாட்டோட வடபகுதி இந்த இடத்துல ஒரு சின்ன கட்டு மாதிரி இருக்கும். அதனால தான் இதை தொண்டை மண்டலம்னு சொல்லுவாங்க. இங்கே என்னென்ன ஊர் இருக்குன்னு பார்த்தோன்னா திருவண்ணாமலை, திருவள்ளூர், அடுத்ததாக காஞ்சிபுரம், சென்னை இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் இருக்குது. இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா தொண்டை மண்டலம். தொண்டை மண்டலத்தில் இருக்கிற மாவட்டங்கள் இதுதான். இங்கே யார் ஆட்சி செஞ்சாங்கன்னு பார்த்தோன்னா பல்லவர்கள். இங்கே காஞ்சிபுரம் எடுத்தோன்னா கைலாசநாதர் கோவில், உலக புகழ்பெற்ற இந்த மகாபலிபுரம் கடற்கரை கோவில் எல்லாம் கட்டினது யாருன்னா பல்லவர்கள். ஸோ இந்த தொண்டை மண்டலத்தில் ஆட்சி செஞ்சது யாருன்னு பார்த்தோன்னா பல்லவர்கள். இது <clears throat> ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான் பாருங்க. தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். சேரரும் கிடையாது, சோழர், பாண்டியர் யாரும் கிடையாது, பல்லவர்கள். காஞ்சிபுரத்தில் எண்ணற்ற ஓகேங்களா நிறைய கோவில்கள் பல்லவர்களால் கட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகாபலிபுரம் கடற்கரை கோவில், இந்த மாதிரி நிறைய கோவில்கள் பல்லவர்களால் தான் கட்டப்பட்டிருக்கு. அப்போ இந்த தொண்டை மண்டலம் யாருடைய ராஜ்யத்துக்கு கீழே இருந்திருக்குன்னா பல்லவர்களோட ராஜ்யத்துக்கு கீழே இருந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்ததா story of Chandrikai is related to. சந்திரிகையின் கதை யாரோடு தொடர்புடையது? ஆப்ஷனில் பாருங்கள், பாரதிதாசன், பாரதி, பாரதியார், ராஜாஜி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மூணு ஆப்ஷன் எந்த கொஷனில் மூணு ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்கோ அந்த மூணு ஆப்ஷனில் தான் ஏதாச்சும் ஒன்று இருக்கும். சம்மந்தமே இல்லாமல் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அது ஆன்சராக இருக்க நைன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பே இருக்காது. இல்லை மூணு ஆப்ஷன் ஒரே மாதிரி எதுக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணும் தான் கொடுக்குறாங்க. இல்லை இதுலேயும் அதே மாதிரி தான் பாரதிதாசன், சுத்தானந்த பாரதி, பாரதியார், இந்த மூணு பேரில் தான் யாரோ ஒருத்தர் ஆன்சர். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சந்திரிகையின் கதை. பாரதியாரை பற்றி படிச்சிருந்தீங்கன்னா இந்த பேர் உங்களுக்கு புதுசாக இருக்காது, ரொம்ப பரிச்சயமான பேராக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த சந்திரிகையின் கதை பாரதியாரோட புத்தகம். ஓகேங்களா? பாரதி பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியாரோட புத்தகம் தான் இந்த சந்திரிகையின் கதை. சொல்லப்போனால் இவரோட கடைசி நூல்னும் இந்த சந்திரிகையின் கதையை சொல்கிறாங்க. கடைசியாக இவர் எழுதுனா நிறைய நூல்கள் என்னன்னா இவர் எழுதியிருப்பார், நிறைய தொகுக்காமல் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? அப்படி தொகுத்து சந்திரிகை அப்படின்றவங்கள பற்றி இவர் எழுதின நூல் தான் என்னென்னா சந்திரிகையின் கதை. ஓகேங்களா? பாரதியார் பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பாரதியார் நிறைய நூல்களை எழுதியிருப்பார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இந்த மாதிரி நிறைய நூல்களை எழுதியிருப்பார். எண்ணற்ற பத்திரிகையில் ஆசிரியர், துணை ஆசிரியர், துணை ஆசிரியராக இருந்திருப்பார். எண்ணற்ற எண்ணற்றன்னு சொல்ல முடியாது, ஒரு முப்பது பேர் எனக்கு தெரிஞ்சு அந்த இதழ இதழாளர் பாரதி இல்லை டுவெல்த்து புக்கில், டுவெல்த்து தமிழ் புக்கில் பார்த்தோன்னா டுவெல்த்தில் லெவன்த்து சாரி லெவன்த்து தமிழ் புக்கில் இதழாளர் பாரதின் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அதில் அவருக்கு நிறைய புனைப்பெயர்கள் இருக்கும். ஓகேங்களா? சக்திதாசன், காளிதாசன், பிரெஞ்சு காளிதாசன், இந்த மாதிரி நிறைய புனைப்பெயர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க பாரதியாரை பற்றி. அதுக்கடுத்து அவர் வேலை செஞ்ச பத்திரிகைகளை பற்றி கொடுத்துருப்பாங்க. சூரியோதயம், இந்தியா, விஜயான்னு நிறைய பத்திரிகைகளை ஆசிரியர், துணை ஆசிரியர்னு இருந்திருப்பார். அதுக்கடுத்தது இந்தியா அப்படின்ற ஒரு பத்திரிகையில் கார்ட்டூன், இப்போல்லாம் நம்ம பார்க்குறோம்ல பத்திரிகையில் கார்ட்டூன், அதை கேலி சித்திரத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தோன்னா பாரதியார் தான். இந்த மாதிரி எண்ணற்ற புகழுக்குரியவர் பாரதியார். ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம் என்னென்னா, பாரதியாரை பற்றி நம்மளோட தமிழ் சிலபஸில் குறிப்பிடவே இல்லை. ஓகேங்களா? பாரதியார்ன்ற பெயரே இல்லை. ஓகேங்களா? எனக்கு சிலபஸ் பார்த்ததுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் அந்த சிலபஸ் வீடியோலையும் சொல்லியிருப்பேன். இல்லை, பாரதியாரை விட்டுட்டு சிலபஸில் பாரதிதாசன்லாம் கொடுத்துருப்பாங்க, பட் பாரதியாரை மட்டும் ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? யூனிட் எயிட்டில் பாரதியார் பற்றி கேட்டால் எனக்கு சந்தோஷம்தான். ஓகேங்களா? நம்ம மறக்கக்கூடாத ஒரு நபர்களில் மிக முக்கியமான ஒருத்தர் பாரதியார். ஓகேங்களா? அந்த காலத்தில் நிறைய விஷயத்தை பற்றி பேசியிருப்பார் தைரியமாக. அவரோட பாட்டுக்கள் அவ்வளோ வலிமையாகவும், எப்படி சொல்கிறதுனா ரொம்ப போல்டாக இருக்கும் அவரோட பாடல்கள்லாம் எடுத்து ப படித்தோன்னா. அந்த காலத்தில் இவ்வளோ போல்டாக வேறு யாரா வேறு யாரும் எழுதியிருக்க மாட்டாங்க. அப்படி சிறப்புமிக்க பாரதியாரை தமிழ் சிலபஸ்லேருந்து எடுத்துட்டாங்க. அதில் ரொம்பவே எனக்கு படித்ததுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஓகேங்களா? பாரதியாரை பற்றி படித்து வச்சுக்கோங்க. யூனிட் எயிட்டில், இப்போ யூனிட் சிக்ஸில் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ படித்து வச்சுக்கோங்க. இதழாளர் பாரதி. ஓகேங்களா? லெவல்த்து புக்கில், தமிழ் புக்கில், லெவன்த்து தமிழ் புக்கில் இதழாளர் பாரதி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். உங்களால் மொத்தம் மனப்பாடம் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் எடுத்து ஒரு ரீடு பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் டைமில் லைட்டாக ரிவிஷன் பண்ணாலே நமக்கு எக்ஸாமுக்கு போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஐந்து கேள்விகளை பார்த்துட்டோம். அடுத்ததாக மேக்ஸ் வீடியோவில் தினம் ஐந்து கணக்குகள் சீரீஸில் இன்னும் கொஞ்ச நேரத்திலே சந்திப்போம். நன்றி. கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடிக்கடி இதை மறந்துடுறேன். நன்றி.